வணக்கம் மக்களே! நம்மளோட bigg boss ஒரு பெரிய புயல் அடிஞ்சு ஓஞ்ச கதை தான் உண்மையாவே இன்னைக்கான வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஒரு கேப்டன்சி டாஸ்க் அப்படின்றது இப்படி பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியா இருக்கும்போதுதான் அதுக்கப்புறம் தான் வச்சானுங்க பாருங்க ட்விஸ்டே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த சீசன் பொறுத்த வரைக்குமே எப்பவும் எப்படி அப்படின்னா டாஸ்க் கம்மியா தான் இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய டிஸ்கஷன்ஸ் அப்படின்றதான் பயங்கரமான பிரளயத்தையே கலப்பும் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். அதே விஷயங்கள் தான் இந்த இடத்துல நடந்தது. முத்து பண்ணது ரொம்ப, அதாவது 100% இல்ல, தர்ஷிகா ஸ்டைல சொல்லணும்னா 200% தப்பு அப்படின்றத நானுமே சொல்றேன். பட் அதுக்கு இவ்வளவு பெரிய ஒரு பனிஷ்மெண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் அன்ஃபேரான ஒரு விஷயங்கள் தான் நான் பார்ப்பேன். ஏன்னா இதுல பாதிக்கப்படுறது சம்பந்தமே இல்லாத ஆட்கள் பாதிக்கப்பட்டு அவங்களோட உழைப்புல கிடைச்ச ஒரு விஷயங்கள் வீணாக்கப்படுது அப்படின்ற போது அதை ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்ல அப்படின்றத நான் பாக்குறேன். ஓகே, முத்து அழுதாரு, நிறைய விஷயங்கள் இருந்தது. இன்னைக்கு லைவ் பார்த்த நிறைய பேருக்கு கண்ணு கலங்கியிருக்கும். முத்து உடைஞ்சு அழும்போது நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஆனா ஒரு பக்கத்துல பவி உடைஞ்சு அழுதாங்க இல்லையா, அங்க ஆறுதல் சொல்ல கூட ஆள் இல்ல. அங்க bigg boss கிட்ட எல்லாரும் சேர்ந்து மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லும் போதுதான் பவிய போய் எல்லாரும் கூப்பிட போனாங்க. அந்த இடத்துல ஆறுதல் கூட சொல்லல, மன்னிப்பு எல்லாம் சேர்ந்து கேட்கலாம்னு சொல்லிதான் கூட போனாங்க. அப்ப அந்த பொண்ணோட மைண்ட் செட் என்னவா இருக்கும்ன்றத நம்ம யோசிக்கும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். 4 தடவை இதோட best performer கிட்ட வந்து வந்து அந்த பொண்ணு போயிட்டே இருக்கு, கேப்டன்சில வின் பண்ண முடியாம. சோ அப்ப இது அந்த பொண்ணுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரொம்ப பெரிய ஒரு விக்டரி அப்படிங்கும் போது அந்த பொண்ணு அவ்வளவு ஹாப்பியா இருக்கு. ஆனா சடனா இப்படி ஒரு விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத அந்த பொண்ணு எதிர்பார்த்துக்காது இல்லையா? ஒரு பக்கம் முத்துவோட தப்பு, அந்த தப்ப நினைச்சு அவர் கில்ட்டா ஃபீல் பண்றாரு. இதுக்கப்புறம் Nomination Free Pass அப்படின்றதே கட் பண்ணப்படுறேன் அப்படின்ற மாதிரி bigg boss சொல்லியிருந்தாலும் இந்த பக்கம் அவங்களோட மைண்ட் செட் இருக்கு இல்லையா, முத்துக்கு பவி பாவம் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் வருது. பவிக்கு இவர் அழுறது நினைச்சு ரொம்ப ஃபீலிங்கா இருக்குன்னு சொல்லி ஹர்ட் ஆகுதுன்னு சொல்லிதான் அதோட பவியும் அழுறாங்க. எல்லாருமே நல்லவங்க தான், அங்க யாருமே கெட்டவங்க அப்படின்னு நம்ம சொல்ல. பட் இது கேம் கரெக்டா bigg boss சொல்றாரு, விட்டு கொடுத்து கேம் ஆடணும்னா நான் கதவை திறக்கணும். ஏன்னா இதை விஜேஸே சொல்லியிருக்காருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது முத்து எதுக்காக இதை பண்ணார்? இது சென்டிமெண்டா ஆடக்கூடிய கேம் கிடையாதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ ஓப்பனா கேட்டை ஓபன் பண்ணி விட்டுருவோம், இங்க ஃப்ரெண்ட்ஷிப் பாசம் விட்டு கொடுக்கல் அப்படின்ற மாதிரி இருந்தா அப்படின்னு சொல்லும் போது அப்போ ரொம்ப கவனமா இதை ஆடி இருந்துக்கணும்ன்றதான் தாண்டி அது இந்த அளவுக்கு அவர் பண்ணியிருந்துக்க வேண்டாம், அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்றாரு. ஏன் அக்செப்ட் பண்ணல அப்படின்றது எனக்கு தெரியல. டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டேன்றாரு. ஆனா லைவ் பார்த்த அத்தனை பேருக்குமே தெரியும் முத்து எந்த இடத்துல டிஸ்ட்ராக்ட் ஆகல, அவர் உண்மையாவே பவிக்காக தான் விட்டு கொடுத்தாரு அப்படின்ற ஒரு விஷயங்களும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதனால அதை வந்து முத்து அக்செப்ட் பண்றதுக்கு ஏத்துக்கலனாலும் ஃபேன்ஸா எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்க தான் செய்யறாங்க. அது தப்பு தான், இல்லைன்னு நாங்க சொல்லல.
அதுக்கு இவ்ளோ பெரிய தண்டனையா அப்படின்னு கேக்குறதுதான் இப்போ மக்களோட ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதுக்கு முன்னாடியும் நிறைய விஷயங்கள் இத மாதிரிலாம் நடந்திருக்கு. கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க. அவருக்கு நிறைய ஆறுதல் சொல்றாங்க, எல்லா விஷயங்களும் நடக்குது. பவியே அந்த இடத்துல முத்துக்காக இறங்கி வந்து பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1000க்கு மேலயாவது முத்து வந்து இன்னைக்கு சாரி கேட்டிருப்பாரு அப்படின்ற விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. திரும்ப திரும்ப அந்த விஷயங்கள் சொல்லிட்டே, ஏன்னா ரொம்ப பெரிய ஒரு கில்ட் அது. அது மாறவே மாறாது. பிக் பாஸ்மே மாறுற மாதிரி அந்த இடத்த நமக்கு தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கத்துல இருந்தாலும் இன்னொரு பக்கம் bigg boss அந்த Nomination Free Pass கேன்சல் பண்ணப்பட்டதை எல்லாருமே யோசிக்கிறாங்க. ஏன் அது நடந்தது அப்படிங்கும்போது ரயான் தெளிவா ஒரு விஷயத்த உடைக்காரு. நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான், லைவ்ல பேசின விஷயங்கள் தான். இப்போ Nomination Free Pass வந்து உடைக்கப்படல அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் ஒருத்தவங்க Nomination Free Pass வாங்குனாங்கன்னா அவங்க டைரக்டா ஃபினாலே வீக்குக்கு போயிடுவாங்கன்றத ரொம்ப தெளிவா சொன்னார். இதே விஷயங்கள் தான் நம்மளும் சொன்னோம். ஆனா bigg boss இந்த சான்ஸை யூஸ் பண்ணி முத்து மேல அந்த பழியை திருப்புனாருன்றதான் என்னோட ஒப்பீனியன். சோ அத கரெக்டா ரயான் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் புரியும். அதை ஏன் மத்தவங்களால புரிஞ்சுக்க முடியலன்றது எனக்கு தெரியல. மக்களுமே நிறைய பேர் வந்து அதுக்கு நெகட்டிவ் தான் ஒரு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். ஃபேமிலி வீக் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன டிக்கெட் டு ஃபினாலேன்ற ஒரு விஷயங்கள் தான் நடக்க போகுது. அப்ப யோசிக்கலாம் இல்லையா? Nomination Free Pass கொடுத்துட்டா அது டைரக்டா டிக்கெட் டு ஃபினாலே குடுக்கற கணக்கு தானே. சோ அததான் அவங்க வந்து யோசிக்கணுமே தவிர அதுல இன்னொன்னு ரயான் தெளிவா சொல்றாரு, அவன் பவிக்கு உண்மையாவே டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டானான்னு எனக்கு தெரியாது, ஆனா உண்மையாவே அவனோட மைண்டுக்குள்ள வேற ஒண்ணு இருக்கு, அவன் அதை வெளிப்படுத்த மாட்டான். தெளிவா தெரியுது பவிக்காக விட்டுதான் கொடுத்தாரு. ஆனா பவி தான் இதுல நான் சொல்ல போனா பாவம் அப்படின்னு பாக்க. ஏன்னா அந்த பொண்ணு உண்மையா எஃபோர்ட், Manjari சொன்னதான், நீ அந்த இடத்துல விடாம ஆடிந்தா கூட பவியால அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணி வின் பண்ணிருக்க முடியும். பவிக்கு அந்த ஒரு பவர் இருக்கு அப்படின்றத அந்த இடத்துல சொல்லியிருந்தாங்க. சோ இது அவங்கள வீக் ஆகி இவங்களை இது பண்ண மாதிரி ஆயிருச்சு அப்படின்றதான். ஏன் முத்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிற அந்த மைண்ட் செட் இல்ல? மேபி வீக்கெண்ட் ரோஸ்டுக்காகவா, இல்ல மக்கள் தப்பா எடுத்துப்பாங்கன்றதுக்காகவா, என்னவா இருக்கும்? இவ்ளோ பேசியும் கல் நெஞ்சக்காரன் கரையிறானா பாரு அப்படின்ற மாதிரி நம்மளோட bigg boss எல்லாரும் மன்னிப்பு கேட்டு எல்லாமே பண்ணியும் அங்க ஒண்ணுமே பண்றாப்புல நமக்கு தெரியல. ஒரு பக்கத்துல சௌந்தர்யா ஃபீல் பண்ணாலும் அது முத்துவை பத்தின நிறைய விஷயங்கள் பேசணும். காலையில இருந்து ஜாக்கு ஜாக்குன்னு 2 நாளா பேசினாங்க. இன்னைக்கு முத்துவை பத்தின விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாம் விட்டு கொடுக்குறக்கா இவ்வளவு தூரம் வந்தீங்க, ஏமா ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வாங்கின நீ ஏமா இதெல்லாம் பேசுற அப்படின்ற மாதிரிதான் அது இருந்தது. இன்னைக்கு நடந்த விஷயங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு? அந்த லைவ்ல கிட்டத்தட்ட 1 lakh members உட்கார்ந்து பாத்துட்டு இருந்தாங்க முத்துவோட இந்த இஷ்யூஸ் பார்க்கும்போது. உங்களோட ஒப்பீனியன் யாரு பக்கம் இருந்தது, யாரை பார்க்கும்போது உண்மையாவே ஸ்ட்ரகிளா இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.